நைட்டு மட்டும் நல்லா பூசணும். பூசிட்டே வந்தீங்கன்னா நாலடி விலை இந்த மருந்தெல்லாம் எடுத்து பூசிட்டு வந்தீங்கன்னா இப்போ நடுவிரல் எவ்வளோ பெருசு இருக்குது அதை விட நீளமாக இந்த அரை ரேகை வருது பாருங்கள், ஆஃப் ரேகை, இந்த அளவுக்கு ஒரு ஆண்குறி இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் முதற்கொண்டு அப்படி தான் பேசுவாங்க வழக்கம். இந்த ஆண்மை குறைபாடு வந்து ஒரு குறைபாடு தாங்க. அது வந்து நீங்கள் நோயை எடுக்காதீங்க. நீங்களே சொல்கிறீங்களா ஆண்மை குறைபாடு, அந்த குறைபாடை சரி பண்ணிட முடியும், அவ்வளோதான். உலகத்திலே எங்கிட்ட மட்டும் தான் இது மாதிரி மருந்துகள் இருக்குது அப்படின்றாரு. அவ்வளோ பெருமையாக அந்த மருந்தை பற்றி அவர் சொல்ல வராருன்னு சொல்ல வரேன். முந்திரி இதெல்லாம் சாப்பிடுங்க, அத்திப்பழம் சாப்பிடுங்க, அரசம்பழம் சாப்பிடுங்க, ஆலம்பழம் சாப்பிடுங்க, இந்த மாதிரி நிறைய பழம் இருக்குது. அருமா வேளாண் பிசின்னு சாப்பிடுங்க, முருங்கை பிசின்னு சாப்பிடுங்க.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நல்லதை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். இன்னைக்கு பார்க்குற கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அற்புதமான கண்டென்ட், ஆண்மை கண்டென்ட் தான். உடனே இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டு ஆண்மை குறைபாடு இல்லாமல் வாங்கலாம், சாமி போதும்டா, நம்ம ஆண்மை குறைபாடாக இவ்வளோ வருஷம் கஷ்டப்படுறது போதும், மருந்து மாத்திரைக்கு சாப்பிட்டோம், லேகம் சொன்ன சொன்ன சாப்பிட்டோம், எதுவுமே வேலை செய்யலை அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு இந்த வீடியோ வரப்பிரசாதமாக இருக்கும். ஸ்கிப் பண்ண பாருங்கள். இந்த லம்பன் ஆயில பார்த்தீங்கன்னாக்க ஆண்குறி சிறுத்து போயிருக்கு, தடிமன் இல்லை, நீளமாக இல்லை, எழுச்சி இல்லை, வாவல மாதிரி தொங்கி போய்க்குதுனாக்க இந்த ஆயில் நல்லா குளிக்கணும். இப்படி இப்படி நல்லா குளிக்கணும். அந்த ஆயிலை எடுத்து சிறுத்து போயிருக்கு, இது தூண்டு இருக்குது, சுண்டு விரலோட சின்னசாக இருக்குன்னு வைங்களேன், அது சிறுத்து போயிருக்க இடத்துல நல்லா பூசணும். அதுக்கு முன்னாடி சேவ் பண்ணிடணும். சேவ் பண்ணிவிட்டு பூசுங்க. நைட்டு மட்டும் நல்லா பூசணும். பூசிட்டே வந்தீங்கன்னா நாலடி விலை இந்த மருந்தெல்லாம் எடுத்து பூசிட்டு வந்தீங்கன்னா இப்போ நடுவிரல் எவ்வளோ பெருசு இருக்குது அதை விட நீளமாக இந்த அரை ரேகை வருது பாருங்கள், ஆஃப் ரேகை, இந்த அளவுக்கு ஒரு ஆண்குறி இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்முடைய முன்னோர்கள் முதற்கொண்டு அப்படி தான் பேசுவாங்க வழக்கு மொழியாக. அந்த அளவுக்கு உங்களுடைய உடல் எடை எவ்வளோயோ, உங்களோட வயசு, உடல்நிலை, உடல் வாகு எவ்வளவோ அவ்வளோதான் வரும். அதுக்கு மேலே நீளமெல்லாம் ஆகாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க 10 இன்ச்சு, 12 இன்ச்சு, 15 இன்ச்சு அப்படிலாம் இல்லை. நம்முடைய உடல் எவ்வளோ அந்த உடல் வாக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக வளரும். இதோடு சேர்த்து உணவியல் முறை, வாழ்வியல் முறை கண்டிப்பாக மாற்றணும். பேலன்ஸ் டயட் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். பேலன்ஸ் டயட்டை பற்றி நிறைய வீடியோக்கள் நான் பேசியிருக்கேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். இந்த ஆண்மை குறைபாடு வந்து ஒரு குறைபாடு தாங்க. அது வந்து நீங்கள் நோயை எடுக்காதீங்க. நீங்களே சொல்கிறீங்களா ஆண்மை குறைபாடு, அந்த குறைபாடை சரி பண்ணிட முடியும், அவ்வளோதான். மருந்துகள்லாம் அற்புதமான மருந்துகள், தாராளமாக எடுக்கலாம், பக்கம் இல்லாத மருந்துகள். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கூட பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு காமிக்க பாருங்கள். இதை அப்படியே நான் சாப்பிட்றேன் பாருங்கள், அதான் சாப்பிட்லாம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு, அந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனை இருந்தால் சரி பண்ணுறதுக்கு, ஆண்மையை தூண்டுறதுக்கு அந்த ஆண்மைன்ற அந்த தூண்டுதலை உருவாக்கி, அந்த உணர்ச்சின்ற தூண்டுதலை உருவாக்கி ஆண்மையை அதிகப்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறது தான். இதை நம்ம சரியாக பயன்படுத்தணும்னா ஆண்மை குறைபாடு சரியாயிடும். இப்போ ஐயா என்ன சொல்லியிருக்காரு, இந்த மருந்துகள்லாம் எக்ஸலண்ட்டான மருந்துகள், இது எங்குமே கிடைக்காது, இத்தனை முறை தாமதியம் வச்சுக்கலாம் அப்படின்னு வெளிப்படையாக பேசுறதுக்கு காரணம் அவர் அந்த மருந்து மேலே வச்சிருக்க நம்பிக்கை. அவர் சொல்கிறாரு, உலகத்திலே எங்கிட்ட மட்டும் தான் இது மாதிரி மருந்துகள் இருக்குது அப்படின்றாரு. அவ்வளோ பெருமையாக அந்த மருந்தை பற்றி அவர் சொல்ல வராருன்னு சொல்ல வர. நம்முடைய முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கேள்விப்பட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அது ஆச்சரியமாக இருக்கும். 5 புள்ள, 8 புள்ள, 10 புள்ள, 12 புள்ளெல்லாம் பெற்றிருக்காங்க, குழந்தைங்கள பெற்றிருக்காங்க. காரணம் அவங்க நல்லா ஆண்மையோடு இருந்தாங்க. 70-80 வயசுலையும் பார்த்தீங்கன்னாக்கா வயல்வெளியில் போய் வேலை செய்வாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. அவங்க உணவியல் முறையை கரெக்டாக கடைபிடிச்சாங்க, வாழ்வியல் முறையை கரெக்டாக கடைபிடிச்சாங்க, இயற்கையான உணவுகளை சாப்பிட்டாங்க. பேலன்ஸ் டயட் அவங்களுக்கு சொல்ல வேண்டியதே இல்லை, அவங்க எடுத்தது எல்லாமே பேலன்ஸ் டயட் தான். அப்போ அவங்களுக்கு எந்த நோயுமே வரல. இன்னைக்கு பேலன்ஸ் டயட் தவறி போச்சு. நம்ம அந்த டயட் என்னன்றதே தெரியாமல் சாப்பிட்டு இருக்கோம். உணவியல் முறை மாறி போச்சு, வாழ்வியல் முறை மாறி போச்சு, அதனால் நோய்கள் அதிகமாயிடுச்சு. இதெல்லாம் சரி பண்ணிங்கன்னா சரியாயிடும். ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் சரியாயிடும். லாங் லைஃப் எப்பவுமே வரக்கூடாது. இந்த மருந்துகளை எடுத்து அப்படின்னா ஒரு 6 மாதம் வெளியே எடுத்துட்டு அருமை விட்டுறலாம். அதுக்கப்புறம் பேலன்ஸ் டயட்டை கடைப்பிடிங்க, உணவு வாழ்வியல் முறையை கடைப்பிடிங்க. இது சந்தேகம்னா கீழே போகிற நம்பர் கால் பண்ணீங்கன்னா அது என்னன்றது நாங்கள் வெளிப்படையாக சொல்லிடுறோம். அதை கடைப்பிடிச்சி எப்பவுமே எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இப்போ எனக்கு ஒரு 43 வயசாச்சு, எனக்கு எந்த நோய் நொடி இல்லை, பிபி இல்லை, சுகர் இல்லை, ஆஸ்தமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை எதுவுமே இல்லை. சரிங்களா? வெளியில் போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா நான் இரு வேளை பார்த்தீங்கன்னா பல உணவுகளாக சாப்பிட்றேன். காலை தேங்காய், வாழைப்பழம், பழங்கள், அதுவும் துவர்ப்பான பழங்கள். இரவு பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் 7 மணிக்குள்ளே சாப்பிட்ருவேன். அதுவும் நைட் தேங்காய் எடுக்க மாட்டேன், ஜீரணமாகாதுன்னு பழங்களாக சாப்பிடுவேன். மதியம் பிடிச்ச உணவு சைவ உணவாக சாப்பிட்டு நிறைய காய்கறிகள் வச்சுப்பேன். ஒரு நாள் தேவைப்பட்டால் அசைவம் சாப்பிடுவேன். அது என்னுடைய விருப்பமாக நான் இப்படி ஃபாலோ பண்ணிப்பேன். இடையில பசிக்காது. ஏன்னா காலையில தேங்காய், வாழைப்பழம் மற்ற துவர்ப்பான பழங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் மதியம் பெருசாக பசிக்காது. பறிச்சாலும் கொஞ்சமாக சாப்பாடு, நிறைய காய்கறிகள், இல்லை கொஞ்சமாக சாப்பாடு, நிறைய நான்வெஜ், அதுவும் குழம்புல போடுறது. இது மாதிரி சாப்பிட்றதுனால நான் ஆரோக்கியமாக இருக்கேன். பசிச்சேன்னா சாப்பிட்றேன், தாகம் எடுத்தால் தண்ணி குடிக்கிறேன். ஒரு சில நேரத்தில் 2 வேளை சாப்பாடு தான் கிடைக்கும். மேக்ஸிமம் அப்படிதான் சாப்பிட்டுருப்பேன். எனக்கு என்ன ஒரு நாள் தான் 3வது வேளை சாப்பாடை மதியமாக சாப்பிடுவேன். இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழ்றதுனால நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்ல வரேன். எனக்கு தோல் சுருக்கு இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆரோக்கியமாக இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். இன்னும் 50 வருஷம் 100 வருஷம்னாலும் இப்படியே இருப்பன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறதுக்கான காரணம், நான் உணவியல் முறை நல்லா கடைபிடிக்கிறேன், வாழ்வியல் முறை நல்லா கடைபிடிக்கிறேன், பேலன்ஸ் டயட்னா என்னன்னு தெரியுது, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன், சரியான நேரத்துக்கு தூங்குறேன். இப்படியெல்லாம் இருக்கும்போது ஆரோக்கியமாக இருக்கேன். இதை நீங்களும் கடைபிடிங்கன்னு சொல்கிறேன். ஏன் எனக்கும் தான் வேலை இருக்குது, எனக்கும் தான் பிரச்சனைகள் இருக்குது, எனக்கும் தான் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த சமயத்திலும் என்னோட உடலை நல்லா இருக்கணும், என் உடலை நல்லா வச்சுக்கணும்னு பார்க்குறேன்ல, அதுதான் ஒரு மனுஷனுடைய ஆரோக்கியம் அடங்கி இருக்குதுன்னு சொல்ல வரேன்.
நம்ம வாழ்றதும் நம்ம ஆரோக்கியமா இருக்கிறதும் நம்ம ஆரோக்கியமா இல்லாம இருக்கிறதும் நம்ம கையில் தாங்க இருக்கு. நாம தான் முடிவு பண்ணோம் எப்படி வாழணும்ட்டு. மற்றவங்க இல்லை. மற்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் காதில் வாங்கி போட்டுக்காதீங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் வாங்கிக்கினாலையும் முடிவு நீங்களா எடுங்கன்னு சொல்ல வரேன். நீங்க எப்படி வாழணும், நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கணும், நீங்க எப்படி இந்த உலகத்துல சர்வே பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கினீங்கன்னா வாழும் வாழ்க்கை ரொம்ப ஈஸியானதுன்னு சொல்ல வரேன். அதே மாதிரி இயற்கையான பழங்கள், காய்கறிகள் தோற்பா நிறைய எடுத்துக்கோங்க. ஆண்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு வேர்க்கடலை ஊற வச்சு காலையில் நைட்டில் ஊற வச்சு பகலில் ஒரு 20 வேர்க்கடலை நாட்டு சக்கரையோட சேர்த்து சாப்பிடலாம். இல்லைன்னா பித்தம் அதிகமாகும். காலையில் சாப்பிடுங்க. பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் சாப்பிடுங்க. அத்திப்பழம் சாப்பிடுங்க, அரசம்பழம் சாப்பிடுங்க, ஆலம்பழம் சாப்பிடுங்க. இந்த மாதிரி நிறைய பழங்கள் இருக்குது. அப்புறமா வேளாண் பிசின்னு சாப்பிடுங்க, முருங்கை பிசின்னு சாப்பிடுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பருப்பு வகைகளில் நீங்கள் சாப்பிட வேண்டியது பார்த்தீங்கன்னாக்கா வெண்பூசணி விதை, அது பருப்பு தான், அந்த பருப்பை சாப்பிடுங்க. மஞ்சள் பூசணி விதை அது சாப்பிடுங்க. இது மாதிரி விதைகள் நிறையா இருக்கிற உணவுகளை நிறையா சாப்பிடுங்க. அதோ ஒரு கொட்டைக்குள்ளே இருக்கிற விதைகளை நிறையா சாப்பிடுங்க. முந்திரி கொட்டை அதுக்குள்ளே இருக்கிறது முந்திரி பருப்பை சாப்பிடலாம். பாதாம், பிஸ்தா அப்படி தான், தேங்காய், அப்புறமா வேர்க்கடலை, இதெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். வேர்க்கடலை இந்தியாவின் இயற்கை வயகரா. இது மாதிரி நிறைய பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் சொல்லாத நான் பெருசாக சொல்ல வரல, அவர் எல்லாமே சொல்லிட்டார், கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு ஆண்மை குறைபாடா எனக்கு கவலையே வேண்டாம், இருக்கவே இருக்கு அற்புதமான மருந்துகள். இது எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்கன்னு தான் சொல்றேன். அவர் அவ்வளோ நம்பிக்கை சொல்றார், சேலஞ்ச் பண்ணி சொல்றாரு. காரணம் என்னன்னா அந்த மருந்து மேல உள்ள நம்பிக்கை. அதோடு சேர்த்து எக்ஸ்ட்ரா நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது என்னன்னா, உணவியல் முறை, வாழ்வியல் முறை, பேலன்ஸ் டயட் எப்படி பண்றதும் சொல்லிட்டேன். அது நிறைய வீடியோக்களும் பேசியிருக்கேன், பாருங்க. இயற்கையான உணவு எடுங்க, ஆரோக்கியமா இருங்க. ஒரு முறை வாழ்ந்துட்டோம், ஒரு முறை பிறந்துட்டேங்க, அது ஆரோக்கியமா வாழணும், சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் கடைபிடிங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா வாழுங்க. ஆண்மை குறைபாடுன்ற அந்த குறைபாட்டை உங்க மனசுலேருந்து அப்படியே டெலிட் பண்ணுங்க, எரஸ் பண்ணிடுங்க. இனி சந்தோஷமா இருங்க, வாழ்க்கை என்ஜாயா என்ஜாய் பண்ணுங்க, திருப்தியா சாப்பிடுங்க, ஆனந்தமா வாழுங்க, ஆரோக்கியமா வாழுங்க. சரிங்க, நோய் நொடி இல்லாம சந்தோஷமா இருங்க. இந்த வீடியோ முடிஞ்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.